கிராமத்து சமையலுங்க. கோழிக்கறி குழம்புங்க. எண்ணெய் ஊற்றிப்போம். கடுகு சேர்த்துப்போம். உளுத்தம்பருப்பு போடுங்க. சோம்பு சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி பொன்னிறமாக வதக்குங்களா. அம்மியில் அரைச்சிதுங்க. இஞ்சி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கட்டுங்க. கறியை சேர்த்துப்போங்க. ஏழு நிமிஷம் வெந்தால் நல்லா இருக்குங்க கறி. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். கல் உப்பு சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள், மஞ்சத்தூள், மிளகாப்பொடி சேர்த்து கலரி விட்டுக்கலாம். நல்லா கலரிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கலரி மூடி போட்டுக்கலாங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கறி குழம்பு இப்போ ஆயிடுச்சுங்க. சாப்பிடலாம் வாங்க. நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள்.